நண்பர்களே வணக்கம். தமிழ் டெக் டுடேல வந்து இன்றைக்கி பார்க்க போகிற ஆப் என்ன பார்த்தீங்கன்னா கேஷ் பாஸ். இந்த ஆப் மூலமாக வந்து நம்ம எப்படி இன்கம் எடுக்கிறது அதை தான் பார்க்க போகிறோம். இந்த ஆப் மூலமாக வந்து நீங்கள் டெய்லி டூ ஹண்ட்ரட் ருபீஸ் எடுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த ஆப்பை வந்து நீங்கள் ப்ளே ஸ்டோர்லேருந்து ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து அந்த ஆப்பு. ஸோ நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். இப்போ ஓப்பன் பண்ணுறேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் ஓப்பன் பண்ணுறப்போ உங்களோட மொபைல் நம்பர் கொடுத்து லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் லாகின் பண்ணிட்டதுக்கப்புறம் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் அந்த த்ரீ லைன்ஸை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்கே வந்து my wallet. So நீங்கள் ஏர்ன் பண்ண பேலன்ஸ் இங்கே தான் இருக்கும். நீங்கள் ஏர்ன் பண்ண அமௌண்ட்டை ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், இல்லை பேடிஎம் வாலெட் மூலமாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ ரெஃபர் டு ஏர்ன், நீங்கள் ரெஃபர் பண்ணுறது மூலமாக கூட நீங்கள் இன்கம் ஏர்ன் பண்ணலாம். ஸோ உங்களோட ப்ரொஃபைல், ஸோ இங்கே செக் பண்ணிக்கலாம் உங்களோட ப்ரொஃபைலை. ஸோ இதுதான் வந்து அவைலபிள் ஆஃபர், நமக்கு இருக்கிற அவைலபிள் ஆஃபர். ஸோ இங்கேயே வந்து இந்த ஆப்பை வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணோன்னா நமக்கு எவ்வளோ ருபீஸ் வந்து ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்ற டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. இது டெய்லி வந்து நமக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் இரநூறு two hundred rupees maximum earn பண்ண சான்சஸ் நிறையவே இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இதை கிளிக் பண்ணுறோம், அந்த ஆஃபரோட டீட்டெயில்ஸ் வந்து ஓப்பன் ஆகுது. ஸோ அந்த ஆஃபர் அங்கேயே வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. நம்ம என்ன பண்ணால் நமக்கு வந்து இந்த இன்கம் வந்து எடுக்க முடியும் அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க தெளிவாக. ஸோ நம்ம அதை ஃபாலோ பண்ணி ஒர்க் அவுட் பண்ணாலே போதும், நம்மளோட இன்கம் வந்து க்ரெடிட் ஆகிடும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஆப் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, install mobile app, Play Store, open the app, add the account number, get the reward. அதாவது இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணி நம்மளோட அக்கௌண்ட் நம்பரை ஆட் பண்ணணும், அப்போ தான் வந்து இந்த டென் ருபீஸ் ரிவார்ட் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நோட் என்னென்னா ஒன்லி ஐசிஐசிஐ யூசர் மட்டும்தான் வந்து ரிவார்டு அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் ஆஃபர் செக் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஆஃபருக்கும் ஆஃபருக்கும் வந்து டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. ஸோ my Vodafone offer என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்ஸ்டால் the app, register பண்ண சொல்லியிருக்காங்க. மினிமம் ஹண்ட்ரட் ருபீஸ் ரீசார்ஜ் பண்ண சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம இந்த எயிட்டீன் ருபீஸ் வந்து ஏர்ன் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் இந்த ஆஃபரை ஃபாலோ பண்ணி இன்கம் வந்து ஜ ஏர்ன் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இந்த ஆப் வந்து கண்டிப்பாக வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் நம் நண்பர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.